நாளிலும் கூட இந்த மாலை வேளையில் ஒரு பெரிய, இன்றைக்கி என்ன நாள், பெரிய ஒரு வியாழன். கர்த்தருடைய பந்தியில் அவருக்கு விரோதமாக இருந்த யூதாஸ் காரியத்துக்கும் அவர் கர்த்தர் என்ன செஞ்சார்? நானும் உன்னை அன்பாய் என்னை கொல்ல நினைத்தாலும் கூட நான் உன்னை நேசிக்கிறேங்க அடையாளமாக அவருடைய இரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் அவர் பானம் பண்ணுவதற்காக என்ன செஞ்சார்? எல்லாத்தையும் போல் அவனையும் அன்பாக நேசித்தார். அதை நினைவு கூறும்படியாக இந்த நாளிலும் கூட அப்பத்தை மாத்திரம் கொடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அவருடைய இரத்தம் அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஏழாவது வசனம். நூற்றி நாற்பத்தி ஆறு ஏழு.
அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார்.
ஆமேன்,
மகிமையாய் இருக்கிறவர்களுக்கு பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார்.
ஆமேன்,
கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குவார்.
ஆமேன். ஹல்லேலூயா. அவர் என்ன செய்தாராமா? ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாக இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். இந்த நாட்களில் கர்த்தர் அதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தார், ஆகாரம் கொடுக்கிறவர். நம்ம பிள்ளைங்க பசியாக இருந்தால், நம்ம பிள்ளைகள் கேட்காம இருந்தால் கூட நம்ம என்ன செய்வோம்? டைம் ஆகிட்டு அப்படின்னோடனே வற்புறுத்தி அந்த பிள்ளைகளை என்ன செய்வோம்? சாப்பிட வைப்போம். அப்படி தான் நம்மளும் என்ன செய்தோம்? ஒவ்வொரு நாளும் ஆலயத்தில் சரீர ஆகாரத்தை காட்டிலும் ஆத்தும ஆகாரத்துக்காக ஒவ்வொருத்தரையும் நம்ம என்ன செய்தோம்? இந்த ஆராதனை நடக்கு, உபாச கூட்டம் நடக்குது, வாக்குத்தத்த ஆராதனை நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்குது, நீங்கள் கண்டிப்பாக ஆசை இந்த திறவுகோல் ஜெபம் நடக்கு, நீங்கள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்தோம்? நம்ம ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறோம். நம்ம சரீர உணவு சாப்பிட்டாலும் ஆவிக்குரிய உணவு சாப்பிட்டா தான் அந்த உலகத்தில் வாழ முடியும். அநேக நேரம் நம்ம சரீர உணவு சாப்பிடாம அநேக பேர் எத்தனையோ நாள் உயிர் வாழ்ந்ததை நம்ம நிச்சயமாக பார்த்துருக்குறோம். அதை குறித்ததான காரியத்தை நம்ம சிந் ஆராய்ந்து பார்ப்போம். அது மாதிரி சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூணு.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார்.
ஆமேன்,
அவருடைய காயங்களை கட்டுகிறார்.
ஆமேன். இருதயம் நொறுங்குண்டவர்களை அவர் என்ன செய்தாராமா? குணமாக்குகிறார், காயங்களை அவர் கட்டுகிறார். நம்ம வாழ்க்கையில் சரீர காயத்தை கட்டுகிறவர், ஆற்றுகிறவர். நம்ம உள்ளத்தின் இருதயத்தின் காயங்களை கத்த ஆற்றுகிறவர். இந்த உலகத்தில் மருத்துவத்தை நம்ம போகலாம், சரீர காயத்தை அவங்க என்ன செய்ய முடியும்? ஆற்ற முடியும். ஆனால் ஆத்மாவில் இருக்க காயத்தை யாரும் ஆற்ற முடியுமா? ஒருத்தரும் ஆற்ற முடியாது. அவருடைய வல்லமுள்ள வார்த்தை மாத்திரம்தான் ஆற்ற முடியும். அதை குறித்ததான ஒரு கா காரியத்தை குறித்து நம்ம பார்ப்போம். உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டு மூணு வசனத்தை நம்ம வாசிப்போம். உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷமளவும்.
வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக.
ஆமேன். ஹல்லேலூயா. இதில் நம்ம பார்க்கிறோம் மூன்றாவது வசனம், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இதில் நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் என்ன செய்தாராமா? நம்மளை வருத்தி எடுப்பார். சில நேரம் நீ உழைச்சி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, நீ ஓடி ஓடி ஓத்துட்டே போய் கெஞ்சி நின்று தான் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. கொரோனா டயத்தில் பாருங்கள், யார் எங்கேயும் போனோமா? ஆனால் அந்த நாள் தான் நல்லா திருப்தியாக மகிழ்ச்சியாக என்ன செய்தோம், ரெஸ்ட்டு உட்காந்து நல்லா விதவிதமாக சாப்பிட்டோம். ஆனால் பிசாசு அந்த நேரத்தில் நம்மளை பயமுறுத்தி கொண்டே இருந்தான். அந்த பயமுறுத்தலையும் நம்ம மனமகிழ்ச்சியோடு என்ன செய்தோம், கர்த்தர் மேலே விசுவாசத்தோட நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட மனமகிழ்ச்சியாக என்ன செய்தார், கர்த்தர் நம்மளுக்கு சாப்பிட வைத்தார். அநேக நேரம் நம்ம நினைப்போம், ஒரு நேரம் ரெண்டு நேரம் உபவாசம் இருக்கிறதே கஷ்டம் ஏசப்பா, எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கர்த்தர் கிருபையில் நினச்சா இருக்கலாம். ஆனால் நம்ம சரீரம் என்ன செய்யாது, இருக்கக்கூடாது. இல்லை நீ சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும், நீ சாப்பிட்டாதான் என்ன செய்ய முடியும், உயிர் வாழ முடியும், அல்லது உன் ஆயுசு நாள் குறைஞ்சிரும்னு சொல்லி பயமுறுத்தும். ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, தலைவலி அப்படின்ட்டு. அப்போ நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ போய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு நாள் தான் அவங்க கூட இருந்தேன். ஆனால் ஒன்றுமே அவங்க சாப்பிட முடியல. அந்த தலை வலியில் எதுவுமே சாப்பிடல. நானும் இந்த கஞ்ச காய்ச்ச கொடுக்கேன். எங்கள் அண்ணன் ஒய்ஃபு வெளிநாட்டில் இருந்ததுனால நாங்கள் தான் கூட பிறந்தவங்க எல்லாருமே அவங்கள பார்த்தது வச்சது. ஒன்றுமே குடிக்க முடியல. கண்ணை மூடி ஒரு கிளாஸ் அந்த சுடுதண்ணியை மட்டும் குடிப்பாங்க, அவ்வளவுதான். ஆனாலும் பார்த்தா நல்லா நடக்காங்க, வைக்காங்க, எல்லா பக்கமும் போகிறாங்க வாராங்க. ஆனால் வலியில் துடிக்காங்க. ஆனால் சாப்பாடே இல்லை. ரெண்டு மூணு மாதம் கஷ்டப்பட்டுருக்காங்க. திருப்பி ஹாஸ்பிட்டலில் பார்த்தா அதுலேயும் ஒன்றும் கரெக்டான ட்ரீ ட்ரீட்மெண்ட்டில் சரியாகலை. ஆனால் கர்த்தர் தான் அற்புத சுகத்தை கொடுத்தார். அப்போ நான் நினச்சி பார்த்தேன், ஏசப்பா எங்கள் அண்ணன் ஒன்றுமே சாப்பிடலை, ஆனாலும் தெம்பாக தான் இருக்காங்க, நடக்காங்க. அப்போ அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அப்போ அந்த வலியிலையும் அந்த வலியிலையும் ஆகாரம் சாப்பிடாமையே கர்த்தர் நடக்க வைக்க முடியுது. அப்போ அவர் மேலே நம்பிக்கையாக இருக்க அப்படி நம்ம வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள், பிரச்சனைகள், பாடுகள் வந்தாலும் சரி, அதன் மத்தியிலே நம்ம சந்தோஷமாக வாழ முடியும் கண்டிப்பாக. அவர் பார்த்துக்கொள்வார். அநேக நேரம் பிசாசு பயங்காட்டுவான், இந்த பிரச்சனை வந்துட்டா, இந்த பாடு வந்துட்டா, இனி அவ்வளவுதான் உன் பிள்ளையில வச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சலாம், பயம் காட்டலாம். ஆனால் அதன் மத்தியிலும் கர்த்தர் மேலே நம்ம விசுவாசமாக இருக்கும்போது, நம்பிக்கையாக இருக்கும்போது, கர்த்தர் அந்த நாட்களையும் நம்ம நினைச்சுவார், மனமகிழ்ச்சியாக நடத்தக்கூடிய கிருபைகளை கர்த்தர் நினைச்சுவார், கண்டிப்பாக தருவார். அதில் நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்த வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்.
இந்த நாற்பது வருஷமும் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை.
ம் ஆமென், ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நாற்பது வருஷமும் உன்மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில் இத்தனை வருஷம் நம்ம தாண்டி வந்துட்டோம், எத்தனையோ பிரச்சனையை தாண்டி வந்தாச்சு. ஆனால் இப்போ இருக்க ஒரு சின்ன பிரச்சனையை பார்த்து நம்ம என்ன செய்வோம், பயப்படுவோம். ரேவிஸ்டர் கூட அந்த கேன்சரில் இருந்து அவங்க சுகமாகும் பொழுது சொன்னாங்க, எவ்வளவோ சூழ்நிலை நான் கடந்து வந்துட்டேன். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காய்ச்சல் வந்துச்சு. சரி பயம், அது வந்து உலகத்தில் இயற்கை, அந்த பயம் வாரது. ஆனாலும் அவங்க சொன்னாங்க அதெல்லாம் எனக்கு பயமே இல்லை. ஆனால் நான் பயந்தேன் அவங்களுக்கு பார்த்து காய்ச்சல் அப்படி அடிக்கணும். ஆனால் அவங்க தைரியமாக என்ன செய்தாங்க, கேன்சர்லேருந்தே என்ன கர்த்தர் சுகம் கொடுத்துட்டாரு, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, மாத்திரையே வாங்காதீங்க, நான் தூங்கி எழுந்திரிச்சா எனக்கு சரியாயிரும், நாளைக்கு நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படி தான் நம்ம மேலே கர்த்தர் மேலே நம்ம விசுவாசம் வைக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்ம வாழ்க்கையை என்ன செய்வார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். பதினஞ்சாவது வசனத்தை வாசிப்போம். உபாகமம் எட்டு பதினைந்து.
உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளுவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியுமுள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும்.
ஆமேன், ஹல்லேலூயா. உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளுவாய் சர்ப்பங்களுக்கும் தேள்களுக்கும் தண்ணீரில்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினவரும் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுடைய திறமை, எங்களுடைய ஞானம், எங்கிட்ட இருந்த செல்வாக்கு, எங்கிட்ட இருந்த பணம், எங்கிட்ட இருந்த பெரிய ஒரு சொத்து, அதனால தான் நாங்கள் இப்போ என்ன செஞ்சுருக்கோம், இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை சொத்து இருந்தாலும் சரி, எத்தனை ஆசீர்வாதம் இருந்தாலும் சரி, கர்த்தர் கிருபை இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. ஒருத்தர் உண்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வீட்டில் ஒம்பது பொட்டை பிள்ளைங்க, ரெண்டு பையங்க, பதினோரு பேர். சென்னை பகுதியில் அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இது பேப்பர் எல்லாம் அச்சடிக்கிற மிஷின் எல்லாம் வச்சு அச்சாப்ஸுன்னு சொல்லுவாங்க, அது வச்சு நடத்தி கொண்டு இருந்தாங்க. பெரிய செல்வந்தர், பெரியவங்க. ஆனால் அவங்க இந்து, அந்த குடும்பம் தீவிரமான இந்து குடும்பம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களை மாதிரி யாருமே இல்லை. அவர் பேர் என்ன பேர்? ராஜா கண்ணு அவர் பேர். அவர் குடும்பத்தில் அவர் அஞ்சு பொட்டை பிள்ளைக்கு ஒரு பையன். அவருடைய கு குடும்பத்தில் பையன் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒம்பது பொட்டை பிள்ளையும் ரெண்டு பையனும் பதினோரு பேர். அவர் என்கிட்ட வசதி இருக்குது, நான் எத்தனை பிள்ளைங்களான்னு பற்றி என்ன செய்வேன், ஜாலியாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவ்வளவு வசதியாக இருந்தவங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மூத்த மகள் மகளுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டார். இறந்து போனப்புறம் அந்த குடும்பமெல்லாம் ஒரு ஆட்டம் ஆடி விட்டது.
அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் ரொம்ப மன சோர்வு, கவலை, எப்படி இந்த கம்பெனியை ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கடைசி தான் அந்த குட்டி பையங்க. அப்போ அந்த பெரிய பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம நடத்துறதுக்கு முடியாது, அவ்வளோ பெரிய கம்பெனிகளை நடத்துறதுக்கு ஆள் வச்சு. அப்போ ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன செஞ்சாங்க, ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்க. ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட உடனே அவங்க நகையெல்லாம் கலத்திட்டு அர்ப்பணித்து, என் பிள்ளைகள் பதினோரு பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை நான் பார்க்கணும்ப்பா, எனக்கு ஆயுசுனால தரணும், நான் அவ்வளவு நகை போட்டு அவ்வளவு பட்டாடை உடுத்தி இந்து கோயிலில் தீவிரமாக நின்று அவங்க பால் குடம்னு சொல்லி தலையில் ஆயிரம் கண் அப்படின்னு சொல்லி ஒரு பானையை வச்சு என்ன செய்வாங்களாம், சுமந்து போவாங்களாம். அவங்க சொந்த பந்தம் கூ பத்தி தொட்டியில் இருக்கிற எல்லாரும் வந்து என்ன செய்வாங்களாம், காஞ்சிபுரம் பட்டு தான் அவங்க மேலே போடணுமாமா, சாதாரண பட்டுலாம் போடக்கூடாதாம்மா. எல்லோரும் காஞ்சிபுரம் பட்டை தூக்கி தூக்கி அவங்க மேலே போத்துவாங்களாம். அவ்வளோ பெரிய செல்வ இதாக வாழ்ந்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருதயத்தின் காயத்தை ஆற்றுவதற்கு ஒத்தர் இல்லை. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, இவ குடும்பம் இதோட முடிஞ்சிட்டு அப்படின்னு அவங்க சொந்த பந்தங்கள்லாம் சொன்னதை காதில் கேட்டு வேதனைப்பட்டு ஏதோ ஒருத்தங்க போய் என்ன செஞ்சுருக்காங்க, சுவிசேஷம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்க குடும்பத்திலே ஒரு கஷ்டப்பட்டவங்க போய் நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார், நீனும் அவரை ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்ன உடனே ஏற்றுக்கொண்டது நிமித்தம் பதினோரு பிள்ளையுடைய திருமண காரியத்தையும் கர்த்தர் மகிமையாக நடத்தி கொடுத்தார். எல்லா பிள்ளைகளுக்கும் நூறு பவுன் நூற்றம்பது பவுன் தான். எல்லா பிள்ளைகளையும் மனமகிழ்ச்சியோட திருமணமாகி இப்போ அந்த அம்மாவுக்கு எண்பத்தி ஐந்து வயசாயிட்டு. சுந்தரபுரத்தில் நாங்கள் ஒரு ட்ரிப்பை பார்த்துட்டு வந்தோம். அவங்க இன்னும் இருக்காங்க கர்த்தர் கிருபையில். அப்படி தான் நம்மளை கர்த்தர் என்ன செய்வார், அவரை நம்பி வந்துட்டால் போதும். எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலை இருக்கலாம், அவரை நம்ம நம்பும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை அற்புதமாக நடத்துவார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ஆமேன்,
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படி என்ன செய்யுமாமா, சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அது மாத்திரமல்ல, ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு வாசிப்போமா?
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே.
ஆமேன்,
நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
ஆமேன், ஹல்லேலூயா. முதல்ல நம்ம பார்த்தோம் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பின்பாகம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அது மாத்திரமல்ல, ரெண்டு ரெண்டில் நம்ம பார்க்கிறோம், நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். இந்த நாட்களில் என் கூட ஒரு அக்கா கடந்த நாட்களில் ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ அந்த அக்கா எந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு நான் கூட்டு போவேன் ஒரு வீடாக. அப்போ தான் ஆரம்ப நாட்களில் அவங்க ஒரே ஒரு வசனம், அந்த ரெண்டு வசனத்தை தான் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க.
மனப்பாடமாக சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பாடுகள் பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி செய்வதற்கு ஒரே ஒரு பலி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டாதான். நீங்கள் ஆடை கொடுக்கலாம், மாடை கொடுக்கலாம், கோழியை கொடுக்கலாம், அப்புறம் நீங்கள் பழங்களை கொண்டு கொடுக்கலாம், உங்கள் சாமிக்கு ஊதுபத்தியை கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், பற்ற வைக்கலாம், என்னென்ன வேணுமோ நீங்கள் எல்லாம் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு என்ன கிடைக்காது? பாவத்திலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்காது, பரிகாரமும் கிடைக்காது. ஒரே பரிகாரம் யார் தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் பரிசுத்தமுள்ள தெய்வம். அந்த உலகத்துக்கு வந்தார். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய அநியாயங்கள், நம்முடைய மீறுதல்கள் எல்லாவற்றுக்காக அவர் என்ன செஞ்சார்? காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். நமக்காக எல்லா அவமானத்தையும் நிந்தியும் அவர் என்ன செஞ்சார்? மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொண்டார். அது நிமித்தம் நமக்கு அவர் மூலமாக நமக்கு கூப்பிடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் என்ன உண்டு? நிச்சயமாக ஒரு பரிபூரணமான ஒரு சமாதானம் உண்டு, பரிபூரணமான ஒரு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லி அப்படி நிறைய பேர் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவங்க அநேகர் என்ன செஞ்சுருக்காங்க, அப்படியே ஏற்றுக்கொண்டு அநேக குடும்பங்கள் மனம் திரும்பி அநேகர் ஞானஸ்தானத்தை எடுத்து கத்தருக்குள்ளே வந்தாங்க. ஒருத்தங்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போயிருந்தோம். போனோடனே பார்த்தீங்கன்னா வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க, அதனால விசாரித்து நான் கடந்து போனேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கால் பார்த்தீங்கன்னா அந்த பனைமர தூர் எப்படி இருக்கும் அதை மாதிரி பரபரப்பரன்னு இருக்குது. அவ்வளவு தண்டி இருக்குது, இவ்வளவு தண்டி இருக்குது, கால் தூண் மாதிரி இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, கல் மாதிரி. தடவி பார்த்தா அப்படி பரபர பரபரன்னு இருக்குது. பனைமர தூரை நம்ம தடவ முடியுமா? அடியில் இருக்க பீஸை கையில் அறுத்துரும், அப்படி இருக்குது கால். ரெண்டு காலும் அப்படி இருக்குது. ஆனால் முகம் பிரகாசமாக அந்த அக்கா சிரிச்சிட்டு வாங்கடா அப்படிங்காங்க. காலை ரெண்டையும் பார்த்தோன்னே அழுக வந்துருச்சு, நடக்க முடியலை அவங்களுக்கு. அப்போ சொன்னாங்க, ஒரு மூணு மாதமாக நான் எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா இந்து கோயிலுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன், ஆனால் என் கால் ஏன் இப்படி கொஞ்சம் கூட வத்தலை? யாரோ சொன்னாங்களா, ஆயிரத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை மாலையாக கட்டி ஏதோ ஒரு கோயிலில் கொண்டு போட்டு வாங்க சரியாயிரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஆயிரத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கட்டி என்ன செஞ்சுருக்காங்க, போட்டு வந்திருக்காங்க. எல்லாமே செஞ்சுட்டேன்டா, ஆனால் ஒன்றும் சரியாகலடா அப்படின்னு எனக்கு மனசு ரொம்ப வேதனையாயிட்டு. அந்த அக்கா ரொம்ப நல்ல குணம். நான் முந்தி நான் பார்த்தது அவங்கள. உடனே அவங்க பேர் சந்திரா. உடனே அவங்களுக்கு போய் என்ன செஞ்சேன், கண்ணீரோடு நான் என்ன செஞ்சேன், அவருடைய பாதத்தில், ஏசப்பா பாதத்தில் கண்ணீரை வடித்து தலைமேலால் தொடச்சாங்க. ஆனால் நான் கர்த்தருடைய அன்பில் என்னை அறியாதபடி நான் கண்ணீர் வடித்து அந்த அக்கா காலை என்ன செஞ்சேன், தேங்காய் எடுத்து காலில் அப்படியே ரெண்டு கால்லையும் அப்படி பூசி ஜெபம் பண்ணேன். அந்த அக்கா பார்த்துட்டு அவங்களும் அப்படியே கண் கலங்கி அப்படின்னு நின்னாங்க. எனக்கு இந்த பொண்ணு யார், நான் என்றைக்கோ நான் பார்த்துருக்கேன், ப பேசியிருக்கேன், எப்படி இவ அப்படி எனக்கு ஜெபம் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கூட வந்த அக்கா வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருப்பாங்க. அந்த அக்கா வந்து அப்புறம் அவங்க வந்து ரயில்வேலேருந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தவங்க, ரிட்டையர்டாக இருந்தார், விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தவங்க, ஸ்டைலாக அந்த அக்கா இருப்பாங்க. ஆனால் நான் எல்லா வீடும் எப்படிப்பட்ட வீடுனாலும் கூப்பிட்டு போவேன். நான் எந்த வீட்டிலனாலும் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிடுவேன். ஆனால் அவங்க நீட்டாக இருக்க வீட்டில் தான் உட்காருவாங்க.
அந்த அக்கா. சரி பரவாயில்ல. ஆனால் ஆனால் ஊழியத்தில் வாஞ்சியாக இருப்பாங்க. ஜோதி வாரியாமா, ஒரு இடம் போகுமா, எல்லா வீட்டுக்கும் போய் சுவிசேஷம் சொல்லுவோம் வாரியா அப்படின்னு சொல்லி உற்சாகமாக என்னை கூப்பிட்றதுக்கு கரெக்டாக வந்து நிற்பாங்க. உடனே சந்தோஷமாக நாங்கள் போவோம். அப்போ அவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டோம். வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அப்போ இந்த சீலாக்கா திருப்பி என்னை கூப்பிடுதாங்க, ஜோதி ஊழியத்து போவோமா அக்கா, இந்த ஏரியா ஃபுல்லாக போயிட்டு வந்து முடிச்சாச்சே, இனிமேல் எங்கே போக அப்படின்னு கேட்டேன். திருப்பியும் அதே வீட்டுக்கு திருப்பி ரிட்டன் போவோம். நம்ம திருப்பியும் போய் என்ன செய்வோம், ஒவ்வொரு வீடாக போய் கத்தர் நல்லவர் என்பதை நம்ம சொல்லிட்டு வரலாம் வா அப்படின்னோடனே, ஆ சரி வாரம் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன செய்தேன், உடனடியாக போகிறேன். போய் ஒவ்வொரு வீட்டுக்காக போகிறோம். இந்த வீட்லேயும் கதவு சாத்தி இருக்குது. ஆனாலும் உள்ளுக்குள்ள என்ன செய்தேன், அக்கா அக்கான்னு கூப்பிட்ட உடனே யாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அவர் வீட்டுக்கார் வந்துட்டார். வீட்டுக்கார் வந்து கதவு திறந்தோடனே நாங்கள் பின்னுக்கு அடிக்கோம். ஏன்டா அவர் பேர் ஏகாம்பரம், போலீஸ் மாதிரி இருப்பார், இப்படி மீசை இப்படி இப்படி வச்சுருப்பார். உடனே இல்லைண்ணே சும்மா அக்காவை பார்க்கணும், ஒன்றும் இல்லை நாங்கள் போயிட்டு வரோம். இல்லை இல்லை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் ஒரு சட்டையை எடுத்து போட்டார், வெளியில் போயிட்டார். அப்போ நம்ம போன உடனே அவர் என்ன செய்தார், இவங்க கிறிஸ்டின்னு இவங்க வந்திருக்காங்க அதனால் இவர் போயிட்டார் போலுக்குன்னு நினச்சிட்டோம். நான் நினச்சிட்டேன். அப்போ அக்காக்கா அண்ணன் வரதுக்கெல்லாம் ஒரு ஜெபம் பண்ணிடட்டுமா உங்களுக்கு, இப்போ எப்படி இருக்கீங்கண்ணே, என் காலை பாருங்கள், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனீங்க, கால் அப்படியே வத்திட்டு மூணு மாதம் என் காலை தூக்கி வைக்க முடியாமல் இரும்பு மாதிரி வெயிட்டாக இருக்கும், ரெண்டு காலையும் பாருமா தேங்க்ஸுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கடைசியில் பார்த்தா ஜெபம் பண்ணி முடிச்சு பேசிகிட்டு இருக்கோம், ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா உன் வீட்டுக்கார் வந்துட்டார். வந்தோடனே சரிக்கா போயிட்டாருன்னு. அவர் என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு தெரியுமா, எங்களுக்கு பால் பாக்கெட்டும் ஜூஸு பிஸ்கட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. உங்களுக்கு என்ன பிடிக்கும், ஜூஸ் பிடிக்குன்னா ஜூஸ் குடிங்க, டீனா நானே டீ வச்சு தரேன் அப்படின்னார். எனக்கு ஒரே சந்தோஷம். ஏசப்பா இப்படி நாங்கள் ஒரு சின்னதாக எங்கள் எங்களுக்கு நேரப்போக்கு டைம் பாஸ்க்கு மாதிரி தான் நாங்கள் என்ன செஞ்சோம், ஊழியத்தை நாங்கள் செஞ்சோம். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சுருக்கீங்க. அவர் எங்களுக்காக உடனடியாக வெளியில் போய் எங்கிட்ட கேட்கவும் இல்லை பேசவும் இல்லை, என்ன செஞ்சிட்டாரு, அப்படி கண்ணீரோடு அழுத மாதிரி அவர் நின்னார். அந்த சொன்னேன், ரொம்ப எங்கிட்ட ரொம்ப பாசமாகி அப்புறம் ரொம்ப ஃப்ரெண்டாகி, அவங்க பையன் பேர் ஒருத்தன் பேர் சிவகுமார், ஒருத்தன் பேர் சரத்குமார். அந்த ரெண்டு தம்பி மாதிரி எங்கள் மேலே ரொம்ப ஃப்ரெண்டு, வாலிப பசங்க. அப்போ தான் காலேஜ் முடித்து வேலைக்கு போகிறாங்க. அப்படி தான் கர்த்தருடைய வார்த்தை வல்லமுள்ள வார்த்தை. அங்கே எப்பேற்பட்ட தீராத வியாதியில் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வல்லமையை நம்ம வார்த்தை வந்து மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நம்ம அவருடைய வார்த்தையை நம்ம சொல்லிட்டு வந்துட்டா போதும், கர்த்தர் அற்புதத்தை செய்வார், கிரிகை செய்வார், நிறைய பேத்துக்கு நம்மளை சாட்சியாக அந்த இடத்துல நிறுத்துவார். அப்போ அந்த அக்காளுக்கு இருந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவரை நம்புகிற பிள்ளைகளை, நம்முடைய காயங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய இருதயத்துடைய வேதனைகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவருடைய சமூகத்துக்கு நேராக வந்து அவருடைய வார்த்தையை கேட்க கேட்க நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை கர்த்தர் என்னது மாற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட அவருடைய இரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நம்ம பானம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்களையும் அதிசயமான காரியங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்வதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போம்.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோங்க தாவே. அப்பா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி அப்பா, நாங்கள் சாதாரணமாக அப்பா உம்முடைய வார்த்தையை நாங்கள் சொன்னாலும் அதில் பெரிய ஒரு வல்லமையை நீர் ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்துக்கு நேராக நாற்பது நாளும் உம்முடைய பாதத்தில் வந்து ஜெபித்த ஆண்டவரேப்பா, உம்மை ஆராதித்து உம்மை உயர்த்தின ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய உயர்வையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நன்மைகளையும் நீங்கள் செய்ய போவதற்காக உமக்கு கோடி கோடி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பசித்த போது எங்களை பசியை ஆற்றுகிறவர் அப்பா. நாங்கள் தவித்து நிற்கும் பொழுது அப்பா எங்களுடைய தாகத்தை தீர்க்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. உம்முடைய அன்புக்கு அளவு இல்லைப்பா, உம்முடைய அன்புக்கு விலை இல்லை ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. என் அன்பே, என் அன்பே, உம்மன்பை நான் என்னவென்பேன். என் அன்பே, என் அன்பே, உம்மன்பை நான் என்னவென்பேன். பசித்த போது பசியாற்றினீர், தவித்த போது தாகம் தீர்த்தீர். பசித்த போது பசியாற்றினீர், தவித்த போது தாகம் தீர்த்தீர். என் அன்பே, என் அன்பே, உம்மன்பை நான் என்னவென்பேன். குப்பையில் கிடந்து கண்டெடுத்தீர், கோபுரத்தில் என்னை உட்கார வைத்தீர். குப்பையில் கிடந்து கண்டெடுத்தீர், கோபுரத்தில் என்னை உட்கார வைத்தீர். என் அன்பே, என் அன்பே, உம்மன்பை நான் என்னவென்பேன். என் அன்பே, என் அன்பே, உம்மன்பை நான் என்னவென்பேன். ஆமே ஏசப்பா, கல்வாரி சிலுவையிலப்பா தகப்பனே துரோகியாய் வாழ்ந்த எங்களை அப்பா உம்முடைய சமூகத்தில் சேர்க்கும்படியாக, பாவியாக எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக, ஆண்டவரே குப்பையில் கிடந்த எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, ஐஸ்வர்ய சம்பன்னராக நீர் அப்பா தரித்திரராய் ஏழை கோலமாய் அப்பா வானத்துக்கு பூமிக்கு நடுவாக நீர் தொங்கினீரே. உம்முடைய அன்பை நாங்கள் என்னவென்று சொல்ல முடியும் அப்பா? உம்முடைய அன்புக்கு அளவில்லப்பா, உம்முடைய இரக்கத்துக்கு முடிவில்லப்பா. அந்த நாட்கள் அப்பா அநேக நேரங்களில் அநேக சோதனைகள் மத்தியில் நாங்கள் கடந்து வரும் பொழுது நீ கலங்காதே, நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லி அப்பா எங்களை தட்டி கொடுத்து ஒவ்வொரு நாளும் அப்பா புதிய பலத்தோடும் புதிய சமாதானத்தோடும் உற்சாகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் எங்களை நடக்க பண்ணுகிறீரே அப்பா, எங்களை வாழ வைத்தீரே. உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட அப்பா மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி அப்பா எங்களுக்கு மாத்திரம் அல்லப்பா, எங்கள் மூலமாக அநேக லட்சங்களை கோடிகளை நீர் ஆசீர்வதிக்கப் போகிறீரப்பா. அதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஒவ்வொருவரும் கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு மாத்திரம் அல்ல, உங்களுடைய சந்ததிக்கு மாத்திரம் அல்ல, அநேக புற ஜாதிகளை நீங்கள் கத்தருக்குள்ளாக வழி நடத்த போறீங்க. அத்தனை ஆசீர்வாதங்களும் கத்தர் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கத்தர் கொடுத்திருக்கிறார். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த நாட்கள் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிற ராஜா. இன்னும் உமக்காக நாங்கள் ஓட உழைக்க, உமக்காக நிற்க, இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க, அநேகரை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை பண்ணக்கூடிய கருவியாக எங்களை ஒவ்வொருவரையும் மாற்றினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமேன்.